மக்களே, நான் சூரிச்சில் இருக்க மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் நிற்கிறேன். அந்த யூனிவர்சிட்டியில் என்ன பேர், என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குன்ற நான் காட்ட போகிறேன். வாங்க ஒரு பார்ப்போம். இது ஒரு அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
பணம் கூடினதுங்க.
இது என்ன ரெஸ்டாரண்ட் அது?
ஆமா, இந்த டிராம் ஓடிட்டே இருக்கும். சாப்பிட்டு குடிச்சிட்டு ஊர் சுத்தி பார்க்கலாம்.
இல்லை வாங்க வந்து
அதனாலதான் அந்த உட்கா இப்போ நிக்கிற வெயில்ல நிறைய மீட் பண்ண தான் நிக்கணும்.
ஆ ஓகே. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் இப்போ ஜெர்மன், பிரான்ஸுக்கெல்லாம் போகலாமா?
யா, இங்க இருந்தா போகணும், வேற வழி.
இதில் இருந்து ட்ரெயின் எடுக்கலாம். ஆ, இதுதான் மெயின். ஓகே சரி வாங்க. நான் இப்போ சூரிச் சிட்டியில் இருக்க சென்ட்ரல்ன்ற இந்த இடத்துல தான் நிற்கிறேன். இப்போ நாங்கள் நடந்து அந்த பச்சை கலரில் ஒரு பள்ளிவாசல் மாதிரி ஒரு பில்டிங் தெரியுது பெருசாக, அங்கே தான் போகிறோம். அதுதான் சூரிச் யூனிவர்சிட்டி ஆஃப் சூரிச். இங்கே தான் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற சயின்டிஸ்ட் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு. நிறைய பேருக்கு தெரியும், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் வந்து படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி, சூரிச்சில் இருக்க மிகப்பெரிய யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். நிறைய மக்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்மஸ் டைம்ன்றதால எல்லாருமே ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வாரதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. வாங்க நான் நடந்து போய் காட்டுறேன். என்னென்னு சொன்னால், இரவு வேளையில் இந்த இடத்துல வந்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். வளைச்சி வளைச்சி சுற்றி சுற்றி மின் விளக்குகளை போட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்தில் அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்குது. அதையும் நாங்கள் அடுத்த காணொலியில் பார்க்கத்தான் போகிறோம். இது ஒரு அழகான ஒரு நதி. நதிக்கு மேலால் இந்த போகுது தானே ட்ராம். இதில் பேர் வந்து கோப்ரா, கோப்ரா ரேம்னு சொல்லுவாங்க. அதில் அந்த வடிவமைப்பை பொறுத்து அதுக்கு வந்து கோப்ரா ட்ராம்னு வச்சுருக்காங்க. பாருங்கள், இது கடைசி லேட்டஸ்ட்டாக வந்த மாடல்ன்னு நினைக்கிறேன். இதில் மிக கவனமாக இருக்கணும். என்னென்னா, இந்த ரோட்டில் தான் வந்து பஸ்ஸும் வரும், ட்ராமும் வரும். நிறைய ட்ராம் ரோட் போட்டிருக்காங்க பாருங்கள், தண்டவாளம். எதால் டேர்ன் பண்ண போகுதுன்னே தெரியாது. இப்போ நான் இந்த வாரம் இதுக்கு முன்னாடி இது பாருங்கள், இது இங்கால டேர்ன் பண்ணி போகுது, நான் நினச்சேன் அந்த பக்கத்தால் போக போகுதுண்டு. மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த ட்ராம் எல்லாம் எந்த வழியால் போக போகுதுன்னே தெரியாது. முதல் தரம் நாங்கள் வாரங்களுக்கு வெரி கன்ஃபியூஸாக இருக்கும், இதால் க்ரோஸ் பண்ணலாமா இல்லையாண்டு. இங்கே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு தெரியும், ஓகே இந்த ட்ராம் இந்த இதெல்லாம் போக போகுதுண்டு.
ரைட், இப்படியே வந்தீங்கடா அந்த சிவப்பு கலரில் போலி பேன் என்று போட்டிருக்கானே, அதுலேருந்து அந்த போலி பேன் எடுத்து நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு போக போகிறோம். அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். போலி பேன்ன்றது அந்த ட்ராம் மாதிரி, ட்ரெயின் மாதிரி குட்டி ஒரு சின்ன ஒரு பஸ் மாதிரி கேபிளில் இழுத்து கொண்டு போகும். இந்த போகுது பாருங்கள், அதோட பேர் தான் வந்து போலி பேன். மேலே அப்படியே மலையில் உச்சிக்கு ஏறுற மாதிரி அப்படியே போகும். வெயிட் பண்ணுறோம். இது போயிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், ஒரு கொஞ்ச நேரத்தில் அடுத்தது வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒன்று வருது, ஒன்று போக அடுத்தது வருது. இதில் ஏறி நான் அந்த யூனிவர்சிட்டி எங்கே இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அப்படியே தொடர்ந்து வாங்க. முதல் முதல் தரம் இப்படி ஒரு அனுபவம் இதில் போகிறது. ட்ராமில் போயிருக்கிறேன், பஸ்ஸில் போயிருக்குது, ரயிலில் போயிருக்குது. இந்த அமைப்பில் இந்த ஒரு போலி பேனுன்றதில் முதல் தரம் போகிறேன். கு செங்குத்தாக இருக்குது பாருங்கள், மேலே ஏறுது. பார்க்குறதுக்கு ரயில்வே தடமாய் தான் இருக்குது. போயிடுறதம் அதாவது வார மாதிரியே இருக்குது. ஆனால் சின்ன குட்டியாக ஒரு பஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கொஞ்ச தூரம் தான் இந்தா வந்துட்டோம். அந்த இடத்துல போயிட்டு அது நிற்கும். இது வந்து ஆள் இல்லாமல் இயங்குகிற ஒரு அமை பேருந்து, பேருந்தா இல்லை புகையிரதமா. சரி, நாங்கள் வந்துட்டோம், இறங்க போகிறோம். இறங்கிட்டு அப்படியே நடந்து அந்த சூரிச்சில் இருக்க மிகப்பெரிய யூனிவர்சிட்டியை பார்க்க போகிறேன். அதை எனக்கு பார்க்கணுமெண்டே நான் சூரிச்சுக்கு வந்தேன். ஏன்னா அவ்வளோ ஆசை எனக்கு அந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் படித்த யூனிவர்சிட்டியை பார்த்துட்டு போயிடணுமெண்டு. அப்படியே டேர்ன் பண்ணுனா அந்த பாருங்க, இது தான் அந்த யூனிவர்சிட்டி. இது நாங்கள் பின்புறம் இருக்கிறோம், பின்னாடி இருக்கிறோம். நான் முன்னாடி போய் காட்டுவேன், அதில் முன் பக்கம் எப்படி இருக்குமெண்டு. இப்போ வாங்க மெல்ல மெல்ல நடந்து போவோம்.
போயிட்டு அந்த கட்டிடங்கள் எப்படி இருக்குது, உள்ள என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குதுன்றதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அதுக்கு முன்னாடி, அதாவது இந்த யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கு முதல்ல வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யூனிவர்சிட்டியில் இருந்து பார்த்தாலே அந்த சூரிச் சிட்டியில் அழகாக பார்க்கலாம். ஒட்டுமொத்த அழகையும் பின்னாடி இங்கே பாரு, பின்னாடி மலைகள் இருக்குது, நடுவில் வந்து கட்டிடங்கள் எல்லாமே இருக்குதா. ஒரு யூனிவர்சிட்டினா எப்படி இருக்கும்னு பாருங்கள், எப்படி இருக்குது, எல்லாத்தையும் ரசிக்கலாம். மிகப்பெரிய ஒரு கட்டிடம். சரி வாங்க உள்ளே போவோம், போய் பார்க்க போகிறோம். உள்ளே எப்படி வடிவமைப்பில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து அப்படியே தங்க முலாம் பூசின ஒரு இது. சரி உள்ளே வாங்க. ஏதோ இங்கே வந்து என்னென்னா நான் நினைக்கிறேன் லீவ் வந்து விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். விடுமுறையா என்றதால் வந்து அதிகளவான மா மாணவர்களை பார்க்க முடியலை. இது பெரிய ஒரு என்ன சொல்கிறது யூனிவர்சிட்டி மாதிரி தெரியலை எனக்கு. இதை பார்த்தோன்னே பெரிய ஒரு அந்த கோட்டைகள் இல்லைன்னு சொன்னால் பெரிய சர்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ பிரம்மாண்டமான கட்டிடமாக இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே போக முடியலை, என்னென்னு சொன்னால் அது பூ க்ளோஸ் பண்ணியிருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வெளியில் இருக்கிற அமைப்பு. முன்பக்கம் இப்படி தான் இருக்கும் யூனிவர்சிட்டி. முன்பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல், யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் வாங்க. யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலை நான் காட்டுறேன் வாங்க. அந்த பக்கம் டேர்ன் பண்ணுனா இங்கே பாருங்கள், இதுதான் வந்து யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல். யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் என்று சொன்னால் ஒரு அதாவது மிக முக்கியமாக எமர்ஜென்சியாக வந்து மிக பெரிய சர்ஜரி எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் அது செய்கிற இடம் வந்து இந்த யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல். இதுக்கு பக்கத்தில் நிறைய இங்கே படிக்கிற நிறைய சயின்ஸ் ஆய்வு செய்கிற நிறைய பாடங்களை வந்து இந்த யூனிவர்சிட்டிலேயே அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்து அந்த பில்டிங்கில் வந்து ரிசர்ச் எல்லாம் செய்வாங்க. அந்த இருக்குது தானே தெரியுதானே, அதில் வந்து ரிசர்ச் எல்லாம் செய்வாங்க. இது வந்து சூரிச்சில் இருக்க மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து இந்த எமர்ஜென்சி சர்வீஸ், அதாவது ஏஎன்ஏன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது. நான் இப்போ சூரிச்சில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் தான் நிற்கிறேன். மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன். அங்கே கீழே இந்த கடையை பார்த்தோம். இந்த கடையில் ஃபுல்லாக ஃபிஷ், மீன் ஐட்டங்களில் செய்கிற அவ்வளவு சாப்பாடும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமெண்டு கொமெண்டில் பார்த்தோம். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சா பசிக்குது வேறு, சாப்பிட போகிறோம். அவ்வளோ அழகாக அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல நீட்டாக க்ளீனான ஒரு ரெஸ்டாரண்ட்.
லோஸ்டர் சாப்பிடணும்னு நிறைய நாள் ஆசை, சிங்கிரால் அதை வாங்கி சாப்பிட்டோம். இருந்தாலும் இந்த சால்மன் மாதிரி வராது. சரி, அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறைய காணொலிகள் சுவிட்சர்லாண்டிலிருந்து வரப்போகுது. தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி.